கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதல் அஞ்சலின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கர்நாடகாவில் தக் லைஃப் படம் வந்து ஓடாது அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனம்லாம் ஏற்படுத்தினாங்க. இப்போ கர்நாடகாவில் தக் லைஃப் படம் ஓடிச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக திரையரங்கே கொளுத்துவோம்னு சொல்லி பயங்கரமாக எச்சரிச்சிருக்காங்க.
மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் தக்லைஃப் திரைப்படத்துக்கான ப்ரொமோஷன் வேலையில் வந்து கர்நாடகாவில் இருந்தாங்க. அங்கே வந்து கர்நாடகா வந்து தமிழ் மொழியிலிருந்து உருவானது கன்னட மொழி அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் பேசியிருந்தார். இது எல்லாருக்குமே தெரியும். அதனை தொடர்ந்து வந்து படத்தை வந்து ஒரு வாரம் காலம் ஒத்தி வச்சாரு. நாங்கள் இப்போ திரைப்படம் வெளியிடலை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா நீதிமன்றம் வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் ஒரு வாரம் ஒத்தி வைக்கிறேன்னு ஒத்தி வச்சிருந்தாரு. ஒரு வாரத்துக்கு பின்பு படம் இப்போ வெளியாகிறதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ சில கன்னட அமைப்புகள் வந்து திரைப்படம் ஓடுனா திரையரங்குகள்லாம் கொளுத்துவோம்னு சொல்லி மிரட்டல் கொடுத்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து திரையரங்க உரிமையாளர் சங்கம் வந்து உச்சநீதிமன்றத்திலிருந்து வழக்கு கொடுத்து திரைப்படம் வெளியிடுற திரையரங்குகள் எல்லாமே வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு.
இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்குகளும் கர்நாடகா முழுக்க தீயணைப்பு கருவிகளை வந்து பொருத்துங்க, யாராச்சும் மீறி திரையரங்கை கொளுத்துனா அவங்க மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி கர்நாடகா தரப்புல சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ படம் கர்நாடகா படம் ஓடுது. ஆனால் நம்மலாம் வந்து யாருமே கொளுத்துன்னு சொல்ல மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். தமிழ் படம் அங்கே ஓடுனா கொளுத்துவாங்களாம். தமிழர்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்து பொறுமையாக இருக்கோம், நம்ம பொறுமையை சோதிக்கிறாங்கன்னு பாருங்க.
கன்னட இனவெறி அமைப்புகள் வந்து திரையரங்குகளை கொளுத்தோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கொளுத்த போகிறது என்னமோ கன்னட மக்களோட திரையரங்கு தான், ஒரு கன்னட முதலாளியோட திரையரங்கு. அதை கொளுத்துறாங்கன்னா கமல் மீதோ இல்லை தமிழ் மீது இருக்கிற வெறுப்பை தான் நம்ம பார்க்கணும். தமிழ் மீது இவ்வளோ வெறுப்பு வச்சு திரைப்படங்களை திரையரங்கு கொளுத்துன்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும், பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும். இல்லை வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து திரையரங்கு கருவிகளை வந்து பொருத்திக்கோங்க, அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கோட மனுவையும் வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. இது மூலமாக என்ன செய்யுதுன்னா உச்சநீதிமன்றமோ இல்லை உயர் நீதிமன்றமோ இல்லை கன்னட அரசோ வந்து எப்பயுமே தமிழர்களுக்கு ஆதரவாக செயல்படாது அப்படிங்கிற மாதிரியான கருத்து தான் இது மூலமாக தெரியுது. முன்னாடியே சொன்ன மாதிரி திரையரங்குகள் வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் இருக்குது. தக்லைஃப் படம் வந்து வெளியாகுமா வெளியாகாதான் இன்னும் உறுதிப்படுத்தப்படல. அப்படி வெளியானா அந்த திரையரங்களை கொளுத்தும்னு சொல்லியிருக்காங்க கன்னட இனவெறியர்கள். அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்தில் உள்ள பெண் அரசு விடுதியில வந்து அங்க இருக்கிற காவலர் வந்து ஒரு பெண்ணுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து சென்னையில இப்ப மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமாங்க, தனியாக இருந்த ஒரு 13 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமியை அங்கே உள்ள காவலர் வந்து அத்துமீறி ரூமுக்குள்ள நுழைஞ்சு அவங்க வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகியிருக்காங்க. அந்த பெண்ணு கதறி அழுது கத்துனதுனால அங்கே உள்ள எல்லாருமே வந்து போயிட்டு அந்த காவலரை வந்து கைது பண்ணி காவல் நிலையத்தில் வந்து ஒப்படைச்சிருக்காங்க.
இது குறித்து பேசுகிற பெண் அமைச்சராகிய கீதா ஜீவன் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இனிமே எல்லா பெண் விடுதிகளிலும் நாங்கள் வந்து பெண் காவலர்களை நாங்கள் நியமிக்கிறோம், ஆண்கள் வந்து யாருமே நியமிக்க மாட்டோம். இது வரைக்கும் இந்த மாதிரி குற்றங்கள் தமிழ்நாடு நடந்ததில்லை, முத முறையாக அப்படி தான் நடந்திருக்கு. இனி வரும் காலங்களில் நாங்கள் இது மாதிரி நடக்க விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து வார்டன் வந்து 2-3 நாள் வந்து விடுமுறையாக போனதுனால இந்த மாதிரி அசம்பவம் நடந்துருச்சுங்க. அதை வந்து யாருமே இனிமே வந்து இது மாதிரி நடக்காதெல்லாம் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த குற்றவாளியான காவலர் வந்து ரொம்ப நல்லவருன்னு சொல்லி மற்ற மாணவிகள் வந்து சொல்றாங்க. அவர் ஏன் இப்படி செஞ்சாருன்னு தெரியலன்னு சொல்றாங்க. அந்த காவலர் வந்து அப்ப குடிபோதையில இருந்தாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. மது தான் முக்கியமான காரணம். மது போதையில அவர் என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாரு தெரியாம இப்படி செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. மதுக்கடைகள் முக்கியமானது. இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு மதுக்கடைகளை மூடுனா இந்த மாதிரியான குற்றங்கள் குறையும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மதுக்கடைகளை வந்து மூட மாட்டிக்காங்க. இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து அதிகரித்து கொண்டே தான் போகுது. இந்த குற்றங்கள் அனைத்திற்கும் மதுதான் முக்கியமான காரணம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அந்த காவலர் மீது வந்து இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் காவலர்களை நியமிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக போக்குவரத்து அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்கள் எல்லாரோட நான் ஆலோசிச்சுட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நாங்கள் வந்து பேருந்துகளை அதிகரிக்கிற முயற்சிகளை ஈடுபட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கடந்த ஒரு வார காலமாகவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதுமான பேருந்துகள் இல்லை, வெளியூர் செல்றதுக்கு சரியான போக்குவரத்து வசதியை வந்து அரசு வந்து ஏற்படுத்தி கொடுக்கலன்னு சொல்லி சாலை மறியலில் வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. தொடர்ந்து வந்து பெருமளவில் வந்து இது பேசப்பட்டுட்டே இருந்துச்சு. ஏற்கனவே வந்து பக்ரீத் விடுமுறை, சனி ஞாயிறு விடுமுறை அப்படின்னு சொல்லி பல விடுமுறைகள் இருந்துச்சு. ஏற்கனவே பள்ளி லீவ் முடிஞ்சு இப்போ தான் வந்து மாணவர்கள் வந்து ஊருக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. பல நகரங்களுக்கு சரியான போக்குவரத்து வசதி ஏற்பாடு செஞ்சு தரல. அரசு பேருந்துகள் வந்து குறைவான அளவில் தான் ஓடுது. முன்பதிவுகள் இருக்கிற பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படுது. தற்காலிகமாக பயணத்துக்கு வந்து ஏற்பாடு செஞ்சு போகிற பயணிகளுக்கு பேருந்து இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதனை தொடர்ந்து அமைச்சர் அவர்கள் வந்து இப்போ ஆலோசனையில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு.
ஏற்கனவே கோயம்பேடு பேருந்து நிலையம் நல்லா இருந்துச்சுங்க. அங்கே இருக்கும்போது கூட இந்த மாதிரி பேருந்து பிரச்சனை வந்ததில்ல, பெரிதாலும் யாருமே இப்படி ஸ்ட்ரைக் பண்ணவே கிடையாது. ஆனால் என்னைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்துச்சோ அந்த பேருந்து நிலையம் பெருசாக இருக்க தவிர ஆனால் அங்கே உள்ள பேருந்துகள் ரொம்ப குறைவாக இருக்குது. பயணிகள் வந்து வெளியூருக்கு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்கள்லாம் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கு. நம்ம நிறைய முறை வந்து தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகையில தான் போராட்டம் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா திருமண நாள் இப்போ 2-3 நாள் தொடர்ந்து திருமண நாள் வந்திருக்குங்க. அதுக்கெல்லாம் திருமணத்துக்கு ஊருக்கு போகிறதுக்கு கூட இந்த அளவுக்கு போக்குவரத்து வந்து பிரச்சனை வந்திருக்கு. அவங்களுக்கு பேருந்துகள் இல்லாமல் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஆலோசனை பண்ணி நாங்கள் பேருந்துகள் அதிகரிப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஒரு ப்ளூ கலரில் ஒரு 1000 பேருந்துகள் அதிகரிச்சிருக்காங்க. தொடர்ந்து அதிகரிச்சு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் கூட போக்குவரத்து துறை வந்து சரியான முறையில் செயல்படலை, வந்து பேருந்துகள் அதிகரிக்கல அப்படின்னு நிறைய குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க. இந்த முறை ஆலோசனை பண்ணியாச்சும் பேருந்துகள் அதிகரித்து பயணிகள் வந்து சிறப்பான முறையில் செயல்படுத்தலாம்னு பார்க்கலாம்.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பாமக தொண்டர்கள் வந்து என் பக்கம் தான் உள்ளாங்க, இந்த உட்கட்சி பிரச்சனைக்கு வந்து விரைவில் தீர்வு கிடைக்கும்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
கடந்த ஒரு மாதமே பார்த்தீங்கன்னா பாமக அன்புமணி பக்கமும் ராமதாஸ் பக்கமும் ரெண்டு பேருமே கடுமையான மோதல் போக்கு போயிட்டு இருந்துச்சுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நிறைய பேர் பேச்சுவார்த்தைலாம் முன்னாள் தலைவர்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வழியாக முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இப்போ திரும்பி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா எல்லா தொண்டர்களும் என் பக்கம் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி அன்புமணி லேசா சீண்டிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விரைவில் வந்து யாரோட கூட்டணி வைப்போம் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா தொண்டர்களும் என்னை வந்து கடவுள் மாதிரி பார்க்குறாங்க, குலதெய்வமா பார்க்குறாங்க, தெய்வமா பார்க்குறாங்க.
அப்படிப்பட்ட தொண்டர்களுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாரோட கூட்டணி வைக்க போறாங்க? அதிமுக கூட போய் பாஜக கூட போறாங்களா, இல்ல பாஜக கூட போய் அதிமுக கூட இணைய போறாங்களான்னு சொல்லி 2026 தேர்தலுக்குள்ள கண்டிப்பா தெரிஞ்சிருங்க.
ஏற்கனவே 2024 தேர்தலில் வந்து நான் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு சொன்னேன். ஆனால் அன்புமணி வந்து பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி எனக்கே தெரியாமல் பாஜக கூட வந்து கூட்டணி வச்சு பேச்சுவார்த்தையில முடிச்சாரு. நான் வந்து காலையில் எழுந்துச்சு பார்க்கும்போது வெளியே ஜெய் ஸ்ரீராம் கோஷம் கேட்டுச்சு. நான் கூட்டணி குறித்து முடிவு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி பாஜக தொண்டர்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை முதற்கொண்டு என் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அங்கே ஆரம்பிச்சிச்சு பிரச்சனை. என் காலை பிடிச்சி மகனும் மருமகனும் கெஞ்சினாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாரு. அதனைத் தொடர்ந்து அம்மா மேலே பாட்டில் தூக்கி அடிச்சாரு அன்புமணி அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அந்த பிரச்சனையை வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி போய் சந்திச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் சைதை துரைசாமி அவர்கள் சந்திச்சு பேச்சுவார்த்தை தீர்வு காண்போங்கிற மாதிரி போயிட்டு இருந்தாங்க. 2 நாட்களா சென்னையில் வந்து பல முக்கிய தலைவர் கூட ஆலோசனை நடத்திட்டு வர ராமதாஸ் அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து இந்த பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு.
கடந்த முறை அமித்ஷா தமிழ்நாடு வந்தப்ப வந்து அதிமுக கூட வந்து கூட்டணி வந்து உறுதி செஞ்சாங்க. இந்த முறை யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, ஒருவேளை கூட்டணி வாய்ப்புகள் போயிட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தை எழுந்துட்டு இருந்தது. ஆனா பாமக தரப்புல இருந்து யாருமே நாங்க வந்து மதுரைலாம் போகலங்க, அமித்ஷாவெல்லாம் சந்திக்கலன்ற மாதிரி ராமதாஸ் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. யாரோட கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா 6 பேர் வந்து போட்டியின்றி தேர்வாகிறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன், சல்மா, வில்சன், சிவலிங்கம், இன்பதுரை, அது மட்டும் இல்லாமல் தனபால், இந்த 6 பேரும் போட்டியின்றி தேர்வாக போறாங்க அப்படின்னு தகவல் வெளியாயிட்டு இருக்குங்க.
தமிழகம் சார்பாக மாநிலங்களவை தேர்தலுக்கு வந்து 6 சீட்டு வந்து காலியானுச்சு. வைகோ அவர்கள் ரிட்டையர் ஆயிருந்தார், பல பேர் வந்து ரிட்டையர் ஆயிருந்தாங்க. அவங்களை தொடர்ந்து வந்து புதிதாக இப்போ 6 பேர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. திமுக சார்பில் வந்து 3 பேரும், அதிமுக சார்பில் 2 பேரும், அதுக்கப்புறம் கமலஹாசன் ஒருவர் என 6 பேர் வந்து போட்டியின்றி தேர்வாங்க. அது போக 10 சுயேட்சைகள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த 10 சுயேட்சைகள் கண்டிப்பாக வந்து வெற்றி பெற போறதில்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும், எம்எல்ஏ திமுகவோட எம்எல்ஏக்கள் வந்து திமுக பக்கம் இருக்கிற உறுப்பினர்களுக்கு தான் வந்து அவங்க வாக்களிப்பாங்க. அதிமுக எம்எல்ஏக்கள் அதிமுக உறுப்பினருக்கு வாக்களிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக சார்பில் கமலஹாசன் அவர்கள் வந்து மாநிலங்களவையில் போக போறாரு. இந்த 6 பேருமே மாநிலங்களவையில் வந்து புதிதாக தேர்ந்தெடுக்க போறாங்க. இந்த 6 பேர் வந்து புதிதாக வந்து மாநிலங்களவை போறாங்க அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல்.
மக்கள் நீதி மய்யம் ஒரு கட்சி இருக்கிறத மறந்துட்டு திமுக கூட இணைஞ்சு ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக கட்சியை விலை பேசிட்டாரு, மக்களை பத்தி எதுவுமே ஒரு சிந்தனை இல்லாம இப்படி விலை போயிட்டுன்ற மாதிரி கமல்ஹாசன் நிறைய வந்து எதிர்ப்புல இருந்துச்சுங்க. அதுக்கெல்லாம் ஒரே வார்த்தையில நான் வந்து எனக்காக அந்த முடிவு எடுக்கல, இந்த தமிழ்நாட்டுக்காக தான் அந்த முடிவு எடுத்திருக்கேன்ற மாதிரி டைலாக்கை போட்டு திமுக போயிட்டாரு.
அதாவது நாட்டுக்கு தேவை.
பார்க்கலாம், நம்மளுடைய சேவை இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்ற மாதிரி பட டைலாக்லாம் இங்கே சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எம்பி ஆயிடுச்சு செய்யறாங்களா அப்படின்னு.
அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி மற்றும் அவரோட தம்பி அசோக்குமார் வந்து சட்டவிரோத பரிவர்த்தனை வழக்கில் வந்து கூடுதலாக ஒரு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி 2011 to 15 AIADMK ஆட்சி காலத்தில் அவர் வந்து போக்குவரத்து அமைச்சராக இருக்கும்போது நிறைய பேர்கிட்ட பல கோடி ரூபாய் வந்து மோசடி பண்ணி நான் வேலை வாங்கி தர சொல்லி ஏமாத்தி நிறைய பணத்தை வந்து ஏமாத்திரு அப்படின்ற மாதிரி ஒரு புகார் வந்து உச்சநீதிமன்றம் வந்து எழுப்பிச்சுங்க. அந்த புகார் அடிப்படையில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 460 நாட்கள் 15 மாதம் வந்து சிறையில் இருந்தாங்க. சிறையிலிருந்து வெளியில வந்து அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தார் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி பத்திரிகையாளர் சந்திச்சு பேசும்போது என் மீது மதிப்பு வச்சிருந்த ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் ரொம்ப நன்றி, என் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வழக்கு தொடுத்திருக்காங்க, நான் எந்த ஒரு தவறுமே செய்யல, நான் நிரபராதின்னு நிரூபிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து விசாரணையை வந்து இந்த மாதம் 23ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க.
ஏற்கனவே அசோக்குமார் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை கொடுத்த போதும் புதிதாக இணைக்கப்பட்ட கூடுதல் குற்றப்பத்திரிகை இன்று வந்து காவல்துறை வந்து அவர்கிட்ட வழங்கியிருக்கு.
அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா திமுக துணை பொதுச் செயலாளர் கூடிய ஆர் எஸ் அவர்கள் அமித்ஷாவை நோக்கி நேரடியாக என் கூட வந்து விவாதத்தை நீங்க தயாரா, வாங்க விவாதிக்கலாம், உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நீங்க நிறைவேற்றுறீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு இப்ப தமிழிசை ஒரு பதிலடி ஒன்று கொடுத்துருக்காங்க.
நேற்றைய தினமும் அமித்ஷா அவர்கள் வந்து இங்க மதுரைக்கு வந்தவர் பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி வந்து நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனைத் தொடர்ந்து வந்து திமுக அரசு வந்து தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றல, மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அமித்ஷாவை கண்ட உடனே இவங்களுக்கு வந்துலாம் பயம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாரு. அதற்கு தான் காலையில வந்து அண்ணா அறிவாலயத்தில் ஆராஸ் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. என்ன கொடுத்திருந்தாருன்னா, அமித்ஷாவை பார்த்து நாங்க பயப்படல, திமுக பார்த்து அமித்ஷா வந்து சாக்காயிட்டாரு, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஏற்கனவே திமுகனா பயம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க தேர்தல் வாக்குறுதி பத்தி விவாதிக்க தயாரா? நான் வந்து புவனேஸ்வருக்கு வரேன், இல்லாட்டா டெல்லிக்கு வரேன், இல்லாட்டா சென்னைக்கு நீங்க வாங்க, நான் உங்க கூட ஒத்தையாலா விவாதிக்கிற தயார் அப்படின்னு சொல்லி ஆராஸ் வந்து அமித்ஷா நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு தான் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இவர் வந்து வாய்ச்சொல் வீரர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்திருக்காங்க.
அவரு மட்டும் இல்ல, திமுக எல்லாருமே வாய்ச்சொல் வீரர்கள் சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து ஆர்எஸ் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டை பார்த்து திமுகவை பார்த்து வந்து பயப்படுறாங்க, பயந்ததுனால தான் ஒரு மக்களவை தேர்தலுக்கு போயிட்டு ஒரு பிரதமர் யாராச்சும் 5 முறை வந்து தமிழ்நாட்டுக்கு வருவாங்களா, அப்படி இல்லாத அளவுக்கு இந்தியாவில் இதுவரைக்கும் யாருமே வராத அளவுக்கு நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்காங்க. இதுலேயே தெரியுதுங்க எந்த அளவுக்கு வந்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி பாஜக எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக வரீங்களோ அந்த அளவுக்கு திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திமுக வெற்றி பெறுமா, யார் வெற்றி பெறுவான்னு பார்க்கலாம். முதல்ல டெபாசிட் வாங்கலாம் பார்க்கலாம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.